S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் சைஸில் ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட அழகான ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக வருதுங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடாக தெரிவிக்கிறாங்க. அதிக கறவை திறன் கொண்ட சினை மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து முதல் பன்னெண்டு நாட்கள் டைம் எடுத்துக்கும், அதிகபட்சமாக பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிக கறவைத்திறன் அதிக கறவைத்திறன் சொல்கிறியா, அப்படி என்னப்பா கறவைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த பதினேழு லிட்டர் கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல கிராஸ் மாடு, அருமையான முகலட்சணத்தில், நல்லா நீட்டு போக்கில், சரியான கரியேற்றத்தில், நல்ல பாடி வெயிட்டில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பதினேழு லிட்டர் கறவை திறனில் நல்ல சினை மாடு வேணும், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அளிக்கும். என்னை பொறுத்தளவில் அவ்வளோ குவாலிட்டியில் நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் சும்மா நறுக்குன்னு இருக்குங்க மாடு பார்க்க. நல்ல பெரு மாடாகவும் இருக்குது, நல்ல உயரத்துலையும் இருக்குது, நல்ல பாடி வெயிட்லேயுமே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்திலிருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஸோ இதுதான் இந்த மாட்டோட டீட்டெயிலுங்க. சரி, இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக வேணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட் தாங்கணும், அதே டயத்தில் அதிக கறவை திறனும் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கே இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ மூன்றாம் நீத்து கடைப்பல் முளைப்பிலே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை சைஸான மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, கறவைக்கு காலணிக்கு தேவையில்ல, பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்குது. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது, நாலுமே பூ காம்புகள் தான். ஸோ நம்ம சொன்னது அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே சொல்லிட்டோம். உங்களுக்கு தேவையான டீட்டெயில் இன்னும் வேணும்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து காம்பு அடித்து எல்லாத்தையும் செக் பண்ணியே நீங்கள் மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.